Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்வி யாரால வீட்டை விட்டு வெளியே போனாங்களோ இப்போ அவங்களாலேயே, அதாவது ஈஸ்வரியாலேயே திரும்பி தமிழ் வீட்டுக்கு வீட்டுக்குள்ள வர போறாங்க. தமிழும் வசந்தியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க செல்லப்பாண்டி எதுக்கு ராத்திரி நேரத்துலலாம் ஆஸ்பத்திரி போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கவும் அப்பதான் வசந்தி சொல்றாங்க, தமிழும் நானும் மட்டும் ஆஸ்பத்திரி போகலன்னு வைங்க, இந்நேரம் சமந்தி உசுரோடவே இருந்திருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், என்ன வசந்தி சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டியும் செல்லப்பாண்டியோட அம்மாவும் கேட்கவும், அட ஆமாத்த, தமிழும் நானும் நல்ல நேரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போனோம், ஆனா அங்க மட்டும் போகலன்னு வைங்க, அந்த போசு பையன் இருக்கான்ல பாத்தீங்களா, அதான் அந்த ஈஸ்வரோட மகன் இருக்கானே, அவன் என்ன பண்ணுனான்னு தெரியுமா, கத்திய வச்சு சமந்திக்காரவங்கள கொல்லாம விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்கார மாதிரி ஆஸ்பத்திரிக்குள்ளேயே திரிஞ்சிட்டு இருந்திருக்கான். அவனை தமிழ்ச்செல்வி தடுத்து நிறுத்தும் போது தமிழ் வந்துட்டு முதுகுல கத்தி குத்தெல்லாம் வாங்கி இருந்திருக்கா. இம்புட்டு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் அப்பந்தான் செல்லப்பாண்டி யோசிக்கிறாரு, ஏன் தமிழ் அப்போ அந்த சின்ன சமந்தி உன் கூட தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கும், ஆமாப்பா நானும் ஈஸ்வரியத்தையும் சேர்ந்து தான் போஸை தடுத்து மாமாவோட உசுரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கிட்டக்க தமிழ் சொல்லவும், ஏன் தமிழ் இந்த விஷயம் வீட்டில் இருக்கிற வேற யாருக்குமே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கும், இல்லப்பா யாருக்கும் தெரியாது, நானும் ஈஸ்வரி அத்தை கிட்ட யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க பாரு தமிழ், நீ மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள போகணும்னா அது உன்னுடைய சின்ன சம்மந்தியால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும், இங்க வசந்தி வந்துட்டு என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கும், ஆமா தமிழ், இம்புட்டு தூரம் அன்னைக்கு வளகாப்புல வயிற்றுல இருக்கிற துணி மூட்டையை அவுத்து காமிக்கிறதுக்கு யார் காரணம்? ஈஸ்வரி தானே. ஈஸ்வரிக்கு உண்மை தெரிஞ்சதுனால தானே தமிழா வந்து அந்த துணி மூட்டையவா எடுத்து காமிச்சா, இல்லைன்னா நம்ம சொல்ற வரைக்கும் பொறுத்து போய் அமைதியா தானே இருந்துச்சு. இப்போ இந்த விஷயம் எல்லாமே சின்ன சம்மதிக்கும் தெரியும், ஈஸ்வரோட மகன் தான் நம்ம சமந்தியை கொல்ல முயற்சி பண்ணியிருக்கான். அப்போ இந்த விஷயம் எல்லாமே ஈஸ்வரிக்கு தெரிஞ்சும் கமுக்கமாக தானே பிள்ளைய மட்டும் காப்பாத்துறதுக்காக அமைதியா இருந்திருக்கலாம்ல. ஆனா நம்ம பிள்ளை மட்டும் அந்த வீட்டை விட்டு வந்து இப்படி நம்ம வீட்டுல வாழா வெட்டியா வாழணுமா? அந்த சின்ன சம்மந்தியை மிரட்டி திரும்ப தமிழ்ச்செல்வி அந்த வீட்டுக்குள்ள போக வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும், அப்போதான் தமிழ் வந்துட்டு அப்பா அதெல்லாம் எதுவும் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேசிக்கிட்டு இருக்கும்போது தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு போஸ்ட் வருது. சார் உங்க வீட்டுக்கு கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னதுமே தமிழ் போய் அதை வாங்கி பார்க்கவும் அதுல பார்த்தா சேது தமிழுக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறாரு. அதை பார்த்ததுமே தமிழ் அழுகவும், என்ன தமிழ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தியும் செல்லப்பாண்டியும் கேட்கவும், அம்மா அவர் எனக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அடியாத்தி இது என்ன கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தியும் பார்த்தா அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க நீங்க சொன்னது சரிதான், இம்புட்டு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அவங்க அப்பாவோட உசுரையே நம்ம தமிழ் தான் காப்பாத்திருக்கா. அந்த ஈஸ்வரி நினைச்சா வீட்டுல எல்லார்கிட்டையுமே சொல்லி நம்ம தமிழை வீட்டுக்குள்ள மறுபடியும் சேர்த்து வைக்கலாம்ல.
ஆனா அந்த அம்மா அவ்வளோ கமுக்கமா தான் பிள்ளைய பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பத்தி வீட்டில் இருக்கிற யார்கிட்டயுமே வாய் திறக்கல. அப்போ அந்த ஈஸ்வரி மூலமா தான் தமிழ் அந்த வீட்டுக்குள்ள போகணும். நம்ம தமிழ் அந்த வீட்டுக்குள்ள போய் மறுபடியும் சின்ன மருமகளா வாழணும்னா எத்தனை நாளைக்கு தான் நம்ம தமிழ் இந்த வீட்டிலேயே இருப்பா? அப்போ அந்த ஈஸ்வரி மூலமா தான் தமிழ் அந்த வீட்டுக்குள்ள போகணும். நம்ம தமிழ் அந்த வீட்டில் போய் மறுபடியும் சின்ன மருமகளா வாழணும். எத்தனை நாளைக்கு தான் நம்ம தமிழ் இந்த வீட்டிலேயே இருப்பா? தமிழ் என்னவோ கொலை குத்தம் பண்ணின மாதிரி ம மருமகன் விவாகரத்து நோட்டீஸ்லாம் அனுப்பியிருக்கிற நிலைமைக்கு வந்துட்டாரு. அவங்க அப்பாவோட உசுரையே நம்ம தமிழ் தான் காப்பாத்திருக்கா. இந்த விஷயம் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருந்தா இப்படி விவாகரத்து நோட்டீஸ்லாம் அனுப்புவாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி வந்துட்டு செல்லப்பாண்டி கிட்டக்க, நீங்க அந்த சின்ன சம்மந்தி கிட்ட போய் பேசுங்க, நீங்க பேசி அந்த அம்மாவை ஏதாவது மிரட்டி கிரட்டி மறுபடியும் நம்ம தமிழை அந்த வீட்டுக்குள்ள போகிறதுக்கு ஏதாவது வழி ஏற்பாடு பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவே இங்க செல்லப்பாண்டி பார்த்தா விறுவிறுன்னு கிளம்பி ஈஸ்வரியை பார்த்து மிரட்டி தமிழை மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள அனுப்ப முயற்சி பண்ண போறாரு.